பர்த்டே லைவ் கான்செர்ட்டில் நழுவிய ஆடை! பிரபல பாடகி ஜெனிஃபர் லோபஸ் கொடுத்த ரியாக்ஷன். பாப்பிசை உலகின் ராணியாக திகழ்ந்து பல கோடி ரசிகர்களின் ட்ரீம் கேர்ளாக வலம் வந்து கொண்டிருப்பவர்தான் பாடகி ஜெனிஃபர் லோபஸ். போலாந்தின் வார்சாவில் உள்ள பிஜிஇ நரோடோவி ஸ்டேடியத்தில் நடைபெற்ற அப்பால் night live in two thousand twenty five என்ற நிகழ்ச்சியில் பங்கேற்றார். கடந்த இருபத்தி நான்காம் தேதி ஐம்பத்தி ஆறாவது பிறந்த நாளை நள்ளிரவு பார்ட்டியுடன் நண்பர்களுடன் கொண்டாடினார் ஜெனிஃபர் போலஸ் ரிப்பீட் ஜெனிஃபர் லோபஸ். அவரது பர்த்டே கொண்டாட்டம் அந்நிகழ்ச்சியிலும் நடைபெற்றது. கோரஸ் பாட ஹாப்பி பர்த்டே பாடலை சக பாடகர்கள் பாடி ஜெனிஃபர் நடனம் ஆடியபடி மேடைக்கு வந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக அவரது மேலாடை நழுவியது. அதை நடனம் ஆடிய ஒரு கலைஞர் அவரின் ஆடையை சரி செய்ய உதவினார். இதனைத் தொடர்ந்து மேடையில் பாட ஆரம்பித்த போது கீழாடையை மறைக்கும் தங்க நிற மினி ஸ்கர்ட்டும் கீழே விழுந்துள்ளது. இதனால் ஜெனிஃபர் கொஞ்சம் கூச்சப்பட்டு, நான் பொதுவாக உள்ளாடை அணிவதில்லை, இன்று ஏன் அணிந்தேன் என்று தெரியவில்லை, அந்த ஸ்கர்ட் எனக்கு வேண்டாம், நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அதை மக்கள் மத்தியில் வீசி எறிந்து வெறும் உள்ளாடைகளுடன் நிகழ்ச்சியில் பாடியிருக்கிறார். அதனை யூடியூப்பில் ஜெனிஃபர் பகிர்ந்தும் இருக்கிறார்.